நகவில் ஒரு லட்சம் ஆக போதுன்னு நியூஸிலாம் சொல்கிறாங்க ஆனால் நகை மட்டும் கூட்டம் குறஞ்ச பாடு இல்லை அப்படி என்ன வேலை தான் பார்க்குறாங்களோ நான்லாம் சாப்பாட்டுக்கே எங்கேயாவது கொள்ளதா அடிக்கணும் போல அட போங்கயா தம்பி கட்டி கொண்டு இருக்கிறார்கள் கேட கட்டி கொண்டு இருக்கிறார்கள் எல்லாமே அழகா இருக்கு எதை வாங்கினே கன்ஃபியூஷனா இருக்கு அழகு பராம பாடுவா அளவுக்கு பேரு அழகு ஒண்ணும் இல்ல நார்மலா தான் இருக்கறா நம்ம கடையில எல்லாமே தரமா இருக்கும் பார்த்து பொறுமையா பாருங்க இந்த டிசைன் எனக்கு ஓகே கொஞ்சம் விலைய கம்மி பண்ணி கொடுங்க இது என்ன காய்கறி வியாபாரமா பேரம் பேசி வாங்க நியூஸ் பார்ப்பீங்களா இல்லையா நகை விலை எங்கயோ போயிட்டு இருக்கு இப்ப எங்களுக்கு டிமாண்ட் ಜಾஸ்தி அதனால வேணும்னா வாங்குங்க இல்லனே நன்றி வணக்கம் போயிட்டு வாங்க என்ன ஜோக் ஆட்றீங்களா

தமிழ்நாட்டுல ஒரே மழை வெள்ளமா இருக்கு சாப்பாடு பொருள விலை ஏறிட்டே போகுது ஆனா உங்ககிட்ட மட்டும் காசு நிரம்பி வழியதே எப்படி இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே கட்சே திருத்தைக்கு நகை வாங்குனா செல்வம் பெருகும்னு நம்புற கூட்டம் இருக்கிற வரைக்கும் எங்க கையில காசு இருக்கும் அடேங்கப்பா எவ்வளவு கூட்டம் இன்னைக்கு கலெக்ஷன் எதிரிடும் போன பொண்டாட்டி வேற அச்சை நகை வாங்கி தர சொல்லி உசுர வாங்குவா பேசாம அச்சை இந்த மூணு கோல்டும் வாங்கிட்டு போயிட வேண்டியதுதான் அப்படி என்ன கோல்டுன்னு தானே பாக்குறீங்க சக்கர கோல்டு மேரி கோல்டு அப்புறம் விவிடி கோல்டு எப்படி என்னோட ஐடியா ஜாதி மதம் இனம் எதுவுமே தேவை கிடையாது ஒரு

கொஞ்சம் நிம்மதியா நிம்மதியாக இருக்கோடு எப்ப பாரு பேசி பேசியே கொல்லூரியாம்மா அதுக்கு தான் இந்த முடிவு பாடாம வாடாமா விட்டுப் போடாட்ட ஏன்னா ஒரு அளவுதான் நான் விடுவேன்மா ஓரம் ஒரு அளவுதான் நான் விட மாட்டேன்டா இவனே அண்ணா புளியர்குளம் பஸ் ஸ்டாப்புக்கு போகணும் எவ்வளோ எட்டு கிலோமீட்டர் போகணும் ஒரு ஒன் ஃபிஃப்டி கொடுங்க ஒன் ஃபிஃப்டிலாம் ரொம்ப அதிகம் நூறு தரேன் வண்டி எடுங்கள் அதெல்லாம் கட்டுப்படி ஆகாதும்மா பெட்ரோல் விலை எங்கேயோ இருக்கு இப்போ வந்து இப்படி பேசிட்டு இருக்க என்ன இப்படி பேசுறீங்க சரி ஒரு 20 ரூபாய் சேர்த்து 120 தரேன் இப்போ யாச்சி வண்டி எடுக்கறீங்களா உனக்கு சொன்னே புரியாதமா பெட்ரோல் விலைக்கு இது சரிப்பட்டு வராது வேற வண்டிய பாத்துக்கமா இதுக்கு வந்து நாம ஒண்ணு சொல்ல முடியல மகனே வாழ்க்கையில காசு பணம் இல்லனாலும் நம்மள தேடற மாதிரி ரெண்டு பேரையா சம்பாதிக்கணும் அட போங்கப்பா அதுக்கு நான் பஜாஜ் ஃபைனான்ஸ்ல தான் கடன் வாங்கணும் அவனுங்க தான் எப்பவும் தேடிட்டு இருக்கு நான் எங்க ரெண்டு பிஸ்கட் போட்டா அவ்வளவு ரெண்டியோட இருக்கு மனுஷங்க போறீங்களா ஏன்டா போறீங்க ஏன்டா போறீங்க மாஸ்டர் ஒரு பிளேட் சிக்கன் ரைஸ் பாத்தியா கூட்டத்தை போவியா அங்கிட்ட இங்க வந்து அடஞ்சல் பண்ணிட்டு இருக்க ஏப்ப மாஸ்டர் காரமா சிக்கன் ரைஸ் போட்டு கொடுங்களே யோ காரம்னா எப்படி மிளகாய் பொடி அள்ளி கொட்டி தரவா இந்த சில்வன் எப்படி இருக்க வேண்டியவன் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் செஃப்பா இருக்க வேண்டியவன் இங்க வந்து உங்ககிட்ட எல்லாம் போராட்டி இருக்கலாம் என் நேரம்